ஆ சொல்லு.
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட தமிழக கனிம வளங்களை வெட்டி தொடர்ச்சியாக டாரஸ் லாரிகள் அதி கனரக வாகனங்கள்ல கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள், ஏறத்தாழ முப்பத்தி ஏழு கட்ட போராட்டங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக முன்னெடுத்த பின்பும் இந்த அரசு அதுக்கு செவி சாய்த்து அந்த கனிம வள கொள்ளையை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை. அதற்கு நாங்க போராடுறது எதுக்குன்னா, கேரளாவுக்கு எங்களுடைய மக் கனிம வளங்களை கடத்தாதீங்க, எங்களுடைய வளங்கள் மண்ணின் வளங்கள் மண்ணின் மக்களுக்கு. அந்த அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்களுடைய இந்த கனிம வளங்கள் அதை வந்து உள்ளூர் மக்களுக்கு குறைந்த விலைக்கு கொடுங்க. அது வந்து குழிப்பாறைகள், அதாவது எந்த மலைகளையும் உடைக்கக்கூடாது, குழிப்பாறைகள் மட்டும் எடுத்து உள்ளூர் மக்கள் கட்டுமான தேவைகளுக்கு குறைந்த விலைக்கு கொடுங்க. அதுவும் வந்து ஆறு சக்கர வாகனங்கள் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத எங்களுடைய நிலைப்பாடு. இது தொடக்க காலம் முதலே சொல்லிட்டு இருக்கோம். டெம்போக்கள், அதாவது டெம்போக்கள்ல பாவப்பட்டவங்க போவாங்கல்ல, இந்த டெம்போக்கள்ல ஒரு யூனிட் வரைக்கும் கொண்டு போறதுக்கு அனுமதி வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடக்கத்திலேருந்தே போராடிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசு என்ன செய்யுது அப்படின்னா, இதுக்கு நேர் மாறாக டாரஸ் லாரிகளுக்கு அதிகனகர வாகனங்கள்ல கேரளாவுக்கு கொண்டு போ கடத்துறதுக்கு அனுமதி வழங்கிட்டு அது தங்குதடை இல்லாம கொண்டு போறதுக்கு வழிவகை செய்துட்டு உள்ளூர் மக்களுக்கு போறதை முழுக்க முழுக்க தடுக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பல முறை வந்து அரசிட்ட கோரிக்கை விடுத்த அப்புறம் இதை செவிசாக்கல. மீண்டும் இப்போ வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நாங்கள் இந்த கோரிக்கை மனு வழங்கியுள்ளோம். அந்த உள்ளூர் கட்டுமான தேவைகளுக்கு, பாலம் கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து டெம்போக்கள்ல ஒரு யூனிட் தான் கொண்டு போவாங்க. அந்த ஒரு யூனிட்டை எந்த தடையும் இல்லாத அனுமதிங்க. அதுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த இது சில தடைகள் விட்டுருக்காங்க. அந்த தடைகள் அத்தனையும் நீக்கிட்டு அவங்களுக்கு கொண்டு போறாங்க. தொடர்ச்சி அந்த அனுமதி சீட்டு வழங்கி இந்த எடை மேடைகள்ல வந்து சில கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்க. அந்த கட்டுப்பாடுகளை நீக்கி அதை கொண்டு போறதுக்கு அனுமதி வழங்குங்க. கேரளாவுக்கு டாரஸ் லாரிகளை பத்து சக்கரமும் அதற்கு மேற்பட்ட வாகனங்கள்ல எக்காரணம் கொண்டும் அனுமதி வழங்காதீங்க அப்படிங்கறத எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை முன்னெடுத்து டெம்போ ஓட்டுநர்கள் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியோட டெம்போ ஓட்டுநர்கள் சார்பாக என்னை மனு கொடுக்க வந்துள்ளோம். இதை அரசு உடனடியாக செவிசாய்த்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.